வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றிக் கழக வழக்கறிஞர். இன்றைய தினம் சர்வதேச பத்திரிகையாளர் சுதந்திர தினம், மே 3, மிகச் சிறப்பு வாய்ந்த தினம். யுனெஸ்கோ அமைப்பால் 1993ஆம் ஆண்டு முதல் அனுசரிக்கப்படுகின்றது. இன்று 31வது சர்வதேச பத்திரிகை சுதந்திர தினம். இந்த ஆண்டை பொறுத்தவரை யுனெஸ்கோ நிறுவனம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கான அல்லது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான விஷயங்களை பரப்ப வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் வேண்டுகோளோடு இந்த ஆண்டை தொடங்குகிறது இந்த சுதந்திர தினம். இந்த பத்திரிகை துறையிலே இன்றளவும் நடுநிலைமையோடு நிதி, நீதி, நிர்வாகம், பத்திரிகை என்று நாட்டின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை நண்பர்கள் இந்த நாட்டின் பல்வேறு நன்மைகளை செய்திருக்கிறார்கள். அத்தகைய நன்மைகளை செய்திருந்த அல்லது செய்து கொண்டிருக்கின்ற, செய்ய போகின்ற இந்த போர்வாள் முனையை விட பேனா முனை பெரிது என்று சொல்வார்களே, அத்தகைய பேனாவை கரத்திலே பிடித்திருக்கக்கூடிய அன்பு பத்திரிகை நண்பர் நண்பிகள், நவீன ஊடகவியலாளர்கள், பேஸ்புக் மற்றும் எக்ஸ்தலம் மற்றும் யூடியூப் மற்றும் Instagram, LinkedIn, Telegram, WhatsApp channel என்று பல்வேறு தளங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர் நண்பர்களுக்கும் தளபதி விஜய் அவர்கள் சார்பாகவும், எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புசி ஆனந்தர் சார்பாகவும், என்னுடைய சார்பாகவும் சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, பத்திரிகை என்பது மிக பன்னெடுங்காலம் தொட்டு இருக்கின்றது. அதிலும் தமிழ் ஊரும் நல்லுலகத்துக்கு என்ன பெருமை தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு என்ன தெரியுமா பெருமை? எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க கிரேக்கம் தான் நாகரிகத்தின் தொட்டில். 1600கள் 1700கள்ல அங்கே வந்து பத்திரிகை, சஞ்சரிகைகள், எழுத்து வடிவம்லாம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் கீழடி ஆராய்ச்சி நமக்கு சொல்கின்ற உண்மை என்ன தெரியுமா? 1553ஆம் ஆண்டே பத்திரிகைகள் இங்கே செப்பு தகடுகளிலே அச்சிடப்பட்டன என்பதுதான் தமிழர் என்பதற்கு நாம் தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய சாட்சிகளாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் 1563ஆம் ஆண்டுதான் ருஷ்ய நாட்டிலே பத்திரிகைகள் வந்தன. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை செப்புத்தகடுகள் 1553ஆம் ஆண்டே வந்துவிட்டது. அதன் பின் கிரேக்கத்தில் 1622ஆம் ஆண்டும் இப்படி தொடர்ந்து பத்திரிகைகள் வந்தன. காகித அச்சு ஊடகங்கள் வந்த பிறகு பத்திரிகைகள் பல்வேறு கோணங்கள், பரிணாமங்களை நோக்கி வந்தன. நாவல்களாகவும் செய்தி பத்திரிகைகளாகவும் அரசியல் கூறும் பத்திரிகைகளாகவும் அது பேச்சு வடிவாக, ஒளி வடிவாக என்று பல்வேறு பரிணாமங்களை அடைந்து இன்றைக்கு நவீன ஊடகம், நானும் நீங்களும் பேசுவது கூட ஒரு செய்தி தொடர்பாக மாறி போயிருக்கின்ற காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய நவீன ஊடகங்கள் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே தமிழகத்திலே கோடான கோடி பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், கோடான கோடி இளைஞர் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். பல்வேறு கஷ்டமான காலகட்டங்களில், மழை காலகட்டங்களில், போர் முனைகளிலே எத்தனையோ கஷ்டங்கள், சுமைகள், சோகங்களை தாங்கி அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சோகங்கள், சுமைகள், குடும்ப பிரச்சனைகள் விட்டுவிட்டு நமக்காக, இந்த நாட்டுக்காக செய்திகளை சுமந்து கொண்டு எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்காங்க. சமீபத்துல ஒரு ட்ரெயின் வந்து மாட்டிக்கிச்சு. அங்க பயங்கரமான மழை வெள்ளங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒரு பத்திரிகையாளர் தான் அதை கண்டுணர்ந்து வெளியே கொண்டு வந்து அந்த செய்தியை வெளியே கொண்டு வரும்போது நாம் ஹேட்ஸ் ஆஃப் செய்யறோம் அந்த பத்திரிகையாளருக்கு. அது மட்டுமல்ல, நாம் கண்ணீர் விட்டு கதறிய ஈழப்போரிலே 43க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் இசைவாணி உட்பட பத்திரிகையாளர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்களே, இந்த நேரத்தில் அவர்களையும் நான் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியும் செலுத்துவதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். இவையெல்லாம் தாண்டி அன்பு பத்திரிகை நண்பர்களே, இன்றைய தினம் நமது சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை யுனெஸ்கோ உணர்ந்துதான் நாம் சுற்றுச்சூழல் இந்த புவியை காக்க வேண்டிய கட்டாய ஒரு போர் முனையில் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த கடமையை என்றும் சிறப்பாக செய்வீர்கள், இன்றும் சிறப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதை தாண்டி தமிழகத்தில் அதைவிட மிகப்பெரிய ஒரு மாற்றம் 2026 மிகப்பெரிய பிடியிலே தமிழகம் மிகப்பெரிய நிதி சுமையிலே, தமிழகம் மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலையிலே, ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரங்கள் கேள்விக்குறியாக, அடிப்படை உரிமைகளுக்கு கட்டமைப்புகளுக்கு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த 2026 தேர்தல் என்பது தமிழ் கூறும் நல்லவர்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்ல வேண்டும். அன்பு பத்திரிகை நண்பர்களே, உங்களை சிறந்தாழ்ந்து நான் கேட்டுக்கொள்வது என்ன என்று சொன்னால், தமிழக வெற்றிக் கழகத்தை ஒரு இயக்கமாக பார்க்காதீர்கள். தளபதி விஜய் அவர்களை ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக நீங்கள் பார்க்காதீர்கள். மாற்றம் வேண்டும், யாரால் எப்படி கொண்டு வர முடியும் என்று உங்களுக்கு தெரியும். தமிழகத்திலே ஒரு நல்ல மாற்றத்தை தளபதி அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னையும் இழந்து இந்த களத்திலே வந்து நிற்கிறார். உங்களை போன்ற அன்பு பத்திரிகையாளர்களை மட்டும் நம்பித்தான். அது மட்டுமல்ல, தமிழக மக்களை நம்பித்தான். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள், பாட்டாளிகளை நம்பித்தான், நடுநிலையாளர்களை நம்பித்தான். இப்படி நம்பி வந்திருக்கக்கூடிய தளபதியை நாம் கையோடு கை சேர்த்து, தோளோடு தோள் சேர்த்து, நீங்கள் பத்திரிகையாளர் நினைத்தால் உங்க பேனா முனை எங்க தளபதி 2026 ஆட்சி கட்டில் ஏற்றும். அதற்கு நீங்கள் பெரிய உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த பத்திரிகை நண்பர்கள் மனமாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அல்லது கட்சி பாகுபாடன்றி பெருவாரியான பத்திரிகையாளர் நண்பர்களை நோக்கி நான் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்திலே 2026 தளபதிக்காக நீங்கள் நாட்டு மக்களுக்காக உண்மையை உணர்ந்து நல்ல தீர்ப்பை உங்கள் பத்திரிகை வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக, நவீன ஊடக தளங்கள் வாயிலாக நீங்கள் அளிக்க வேண்டும். இது இந்த தமிழகத்தினுடைய நாட்டின் நலன் காப்பதற்கும் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவெள்ளி வெளிச்சத்தை காட்டுவதற்கும் ஒரு முத்தாய்ப்பான நிலையாக இருக்கும் என்பதை உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த சர்வதேச பத்திரிகை தினத்தில் அனைத்து நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்தை கூறி எனது உரையை முடிக்கிறேன். தமிழகத்திலே தளபதியுடைய இலக்கு 2026 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை, அதை 3 கோடி உறுப்பினர் சேர்க்கை ஆக்க வேண்டும். அதற்கு நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.